வணக்கம் Tradersasi. தினம் ஒரு பார்வை அப்படிங்கிற அந்த பதிவு வந்து நேற்று என்னால் கொடுக்க முடியல. அதனால் ஒரு குயிக் அப்டேட்டு என்ன நடந்தது அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த பதிவில் வந்து பார்த்துடலாங்க. இப்போ banknifty, Nifty, Sensex, midcpnifty எல்லா இண்டெக்ஸ்லேயும் என்ன நடந்தது, கோல்டு, crudeoil என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்த்துடலாம். ரொம்ப குயிக்காக வந்து பார்ப்போம். நம்ம என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கும்போது நம்ம வந்து ஹையர் டைம் ஃப்ரேமில் போய் தான் பார்ப்போம். ஹையர் டைம் ஃப்ரேம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஹையாலாம் நீங்கள் போக தேவையில்ல. 1 ஹவர் டைம் ஃப்ரேமில் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், ஓரளவுக்கு ஜென்ரலாக ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ மார்க்கெட் banknifty வந்து ஒரு கன்சால்டேஷன் ஃபேஸ்லேருந்து பிரேக் ஆகி கீழே வந்தது, திரும்பவும் வந்து கன்சால்டேட் பண்ண ஆரம்பிச்சிருது. ஸோ நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் வந்துக்கிட்டு இந்த மார்க்கெட்டு நின்றுச்சு. இந்த இடத்துல மறுபடியும் கீழே வந்துருக்குது, மறுபடியும் இந்த இடத்துல நின்றுட்டு இருக்குது. இந்த இடத்துலேருந்து கட்டாயமாக இப்படி மேலே தான் போகணுன்னு அவசியம் இல்லை, இப்படி கீழே தான் போகணுன்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு பக்கம் வந்து போக தான் போகுது. ரொம்ப நாளாக கீழே விழுந்துட்டு இருக்கிறதுனால ஒரு வேளை ரிவர்ஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஆசை தான். ஆனால் இது ரெண்டுத்துக்குமே நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே போகணுன்னா கட்டாயமாக இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வைக்கணும். கீழே தான் போக போகுது, இன்னும் வீக்காக தான் இருக்க போகுது அப்படின்னா கட்டாயமாக இந்த மாதிரி வந்து எப்படி வந்து கீழே வந்து க்ளோஸ் வச்சுதோ அதுலேருந்து வந்து ஒரு புல் பேக் வந்தோன்னா இது பை ட்ராப், இங்கேருந்து கீழே தான் போகும். மறுபடியும் வந்து ட்ராப்பு, கீழே ட்ராப்பு, மறுபடியும் கீழே, மறுபடியும் ட்ராப்பு, மறுபடியும் கீழே. ஸோ இந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த இடத்துல செல் பண்ணணும்னு தோணவே தோணாது. இந்த இடத்துல என்ன தோணும் அப்படின்னா பை பண்ணணும்னு தான் தோணும். இந்த ட்ராப்பை அழகாக அதுக்கு தான் வந்து செட் பண்ணுறது. ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் மார்க்கெட்டை வந்து ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னா நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரே அட்வைஸ் என்னென்னா, கொஞ்சம் வந்து அமைதியாக என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் ட்ரேடே பண்ணாதீங்க. நம்ம சேனலுக்கு வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ட்ரேட் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன் நான். கொஞ்சம் வந்து பொறுமையாக என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னு அப்சர்வ் பண்ண பாருங்கள், கவனிங்க, முதல்ல லிசன் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து நம்ம புரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பயிற்சி பண்ணுவோம், அதுக்கப்புறம் வந்து பரீட்சை வைப்போம், பாஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணுவோம். நீங்கள் அப்படியே ரிவர்ஸில் வர்றீங்க, அதான் பெரிய இழப்புகளை வந்து சந்திக்கிறீங்க. அப்போ கீழே வந்துட்டு இருக்க மார்க்கெட் என்ன ஆகுது, இந்த இடத்துல நின்றுட்டு இருக்குது, ஜஸ்ட் வெயிட்டிங் டு எக்ஸ்ப்ளோர்டு. ஏதோ ஒரு பக்கம் வந்து போக போகுது. எந்த பக்கம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அந்த பக்கத்தில் நம்ம வந்து ட்ரேட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு ஜாலியாக வந்து ப்ராஃபிட்ஸ் வந்து என்ஜாய் பண்ணலாம். இங்கே பிரேக் ஆகிடுச்சு கீழே தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் ஆனோன்னா ரிவர்சல் வந்தால் கூட கீழே தான் போகும்னு உங்களுக்கு ஐடியா இருக்கும். எப்போ வந்து அது வந்து கட் பண்ணோம் அப்படின்னா இந்த படிக்கட்டில் இறங்குற வரைக்கும் இறங்கிக்கிட்டே தான் இருக்கும். ஒன்ஸ் இந்த லெவலை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி க்ளோஸ் வச்சுது அப்படின்னா தான் அதுக்கப்புறம் வந்து மேலே ஏற ஆரம்பிப்பான். இந்த மேலே ஏறுறது இதே மாதிரி ஏறிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் வந்து மேலே போய்கிட்டே இருக்கும். அப்படி இல்லாமல் ப்ரீவியஸாக இருக்கிற லோவை கட் பண்ணிச்சுனாலே வீக்காக இருக்குன்னு அர்த்தம். இந்த லோவை கட் பண்ணவே கூடாது.
அப்போ திரும்பவும் வந்து மேலே போக ட்ரை பண்ணியிருக்கான், மேலே கட் பண்ண முடியல. திரும்பவும் கீழே வந்துருக்கிறான், கீழேயும் கட் பண்ண முடியல. இப்போ இந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்டே இருக்கு மார்க்கெட். இப்போ நம்ம வந்து இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த இடத்துல ஒரு ட்ரெண்ட் லைன் உங்களால் வந்து போட முடியும். ஸோ ஒரு ஃபாலாக இருக்குது, ஒரு ரிவர்சல், ஒரு ஃபாலாக இருக்குது, ஒரு ரிவர்சல், ஒரு ஃபாலாக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த இடத்துலேருந்து இப்படி வந்து பிரேக் ஆச்சுன்னா இதுக்கு பேர் என்னது? ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன்னு சொல்லுவோம். இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ட்ரெண்டு ஓடிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ரெண்ட் லைனை கட் பண்ணோம், கட் பண்ணி இந்த ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணோம். இந்த ட்ரெண்ட் லைனை கட் பண்ணோடனே நம்மளுக்கு வந்து பையிங் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துருமா அப்படின்னா வராது. அதனால தான் பேட்டர்னை ரொம்ப நம்பாதீங்கன்னு சொல்லுவேன் நான். படிக்கட்டை மட்டுமே நம்புங்க. எல்லாரும் ஏறி போனாங்கன்னா நீங்களும் ஏறி போயிடுங்க. அப்போ ஒருவேளை அது நடக்காமல் இன்னும் வந்து ப்ரைஸ் வந்து கீழே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்படி கீழே வர்றதுக்கு வந்துட்டு இந்த லோக்கு கொஞ்சம் கீழே வந்துட்டு திரும்ப ரிவர்சல் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை நம்ம எப்படி பார்ப்போம்? ட்ரெண்டு இப்படி வந்து இப்படி வந்திருக்குது, இப்படி வந்துட்டு இப்படி வர வாய்ப்பு இருக்குது. இப்படி கட் பண்ண முடியாமல் இப்படி மறுபடியும் மேலே வந்ததுன்னா கட்டாயம் மேலே வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்து சினாரியோஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்கள் பேட்டர்னாக ரொம்ப நம்பி அதை பேட்டர்னையே நீங்கள் வந்து ட்ரேடாக வந்து கன்வெர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து 1 ஹவரில் இப்படிலாம் நடக்க வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு தெரிஞ்சுங்க. ஆனால் இதனால் எதனா பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு பார்த்தா, நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதுக்கு பிரயோஜனம் இருக்காதுன்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. இது இப்படி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு 5 மினிட்ஸ் வந்துடுங்க. ஸோ 5 மினிட்ஸ் தான் எல்லாமே டிசைட் பண்ணுது. நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். என்ன நடந்துகிட்டு இருக்குது நேற்றுக்கு அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ட்ரெண்ட் ஆகிருக்கும் மார்க்கெட். சும்மா ஒரு லைனாக போட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். இந்த லைனை எப்படி உங்களால் வந்து போட முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு இந்த பெரிய ஃபாலாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெரிய ஃபாலிலேருந்து ஒரு புல் பேக் வந்துருக்குது. அந்த அதாவது சாரி பிரேக் ஆகி ப்ரைஸ் வந்து மேலே போயிருக்கு. இந்த மேலே போனதில் ஒரு புல் பேக் இங்கே வந்துருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரீடெஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த பிரேக் ஆன லெவலில் ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து மேலே போயிருக்கு. அப்போ கீழே வரும்போது ப்ரைஸு எக்காரணத்து கொண்டு இந்த லெவலை கட் பண்ணக்கூடாது. இந்த லெவல் வரைக்குமே நம்ம வந்து பை பண்ணலாம், தாராளமாக பை பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே இப்படி வந்து க்ளோஸ் வச்சா கூட நீங்கள் வந்து எக்ஸிட் பண்ணிடலாம். ஒருவேளை இந்த இடத்துல ட்ரேட் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த லாஸை வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து மார்க்கெட் வந்து க்ளோஸ் வைக்கும்போது நீங்கள் எக்ஸிட் பண்ணிடணும். அதான் ரூல். ஆனால் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லெவலுக்கு வராமல் அதுக்கு முன்னாடியே வந்து மேலே போக ஆரம்பிக்கிறான். அப்போது பையிங் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு அர்த்தம். இவன் என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸாக ஒரு ஹை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹைக்கு மேலே போகணும்.
கட்டாயமாக போகணும். போனோம் அப்படின்னா பையிங் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நிறைய பேர் வந்து பை பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அவன் கீழே வந்தால் கூட திரும்ப மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. எப்படி கீழே வந்தால் கூட மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மேலே போகிறது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த லெவலுக்கு வர முடியாமல் இங்கிருந்தே மேலே போயிடுச்சா, அப்போ இந்த லெவலுக்கு வர முடியாமல் இங்கிருந்தே மேலே போகணும், போயிடுவான். இந்த லெவலுக்கு வர முடியாமல் இங்கிருந்தே மேலே போகணும். இந்த இடத்துல ஏன் இந்த குழப்பம் வந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கிருந்து மேலே போன ப்ரைஸு கீழே வர முடியாமல் மேலே போயிருக்கு. கீழே வர முடியாமல் மேலே போக முடியல. அதனால தான் இந்த இடத்துல வந்து ப்ரைஸ் வந்து அப்படியே வந்து நின்றுச்சு. ஏறக்குறைய நீங்கள் 12 மணிக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டம் போட்டுடலாம். நீங்கள் இந்த கட்டத்துக்குள்ளே தான் இருக்கும் மார்க்கெட். நிறைய தடவை நிறைய வீடியோஸில் வந்து நான் வந்து சொல்லியிருக்கிறேன், இந்த கட்டத்துக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். பொறுமையாக ஒரு 12 மணிக்கு மேலே வந்து கூட நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு வேளை இந்த மாதிரி கன்சாலிடேட் ஆகிட்டே இருக்கிற நாட்களில் அந்த மாதிரி நடக்கும். இந்த மாதிரி பிரேக்கெல்லாம் ஆகிட்டு மூவ் ஆச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் பெரும்பான்மையான நேரங்களில் இது வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரி, ஓகே, இங்கே ஹை இருந்தது, அடுத்த ஹை இருந்தது, அடுத்த ஹை மேலே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் அவனால் வர முடியல. எது வரைக்கும் வந்திருக்கிறான்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சின்ன ஃபால் ஆனதுக்கப்புறம் ஒரு புல் பேக் வந்து பார்த்தீங்களா, புல் பேக் வந்து தான் கீழே போச்சு. அடுத்த தடவை மேலே வரும்போது என்ன நம்மளோட லாஜிக் என்ன சொல்லுது, இந்த லெவலை கட் பண்ணணும். இந்த லெவலை எப்போ கட் பண்ணுறோனோ அப்போ தான் மேலே போய் புது ஹை வந்து வைப்பான். இந்த ஃபஸ்ட்டு புல் பேக் லெவலு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவல். அதை கட் பண்ணானா கட் பண்ணல, கட் பண்ணாமல் கீழே போயிட்டான். ஆனால் கீழே இந்த லோவையும் கட் பண்ணல, கட் பண்ணாமல் திரும்பவும் மேலே வர ட்ரை பண்ணுறான். அதே இடத்துல ரிஜெக்ட் ஆகிட்டு கீழே வந்துட்டான். அப்படியே மார்க்கெட்டை வந்து முடிச்சு விட்டாங்க. புரியுதுங்களா? 1 ஹவரில் நீங்கள் என்ன எதிர்பார்த்துருக்கலாம்? சரி, இப்படி வச்சுப்போமா, 1 ஹவரில் நீங்கள் வந்து என்ன எதிர்பார்த்துருந்துருக்கலாம்? நேற்று நம்ம என்ன பேசினோம்? இப்படி மேலே போன ப்ரைஸு இப்படி கீழே வந்துட்டு திரும்ப மேலே போகும், திரும்ப கீழே வந்துட்டு இப்படி மேலே போகும். இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்குறோம். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், 1 ஹவரில் நீங்கள் என்ன வேணாலும் ஐடியா பண்ணுங்கள், ஆனால் 5 மினிட்ஸில் வந்துட்டு தான் நீங்கள் ட்ரேட் பண்ண போகிறீங்க. ஒரு ஐடியா வச்சுக்கிட்டு இங்கே வாங்க, அது போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இது ரொம்ப பயன்படாதுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான காரணம் இதுதான். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தெளிவாக வந்து பிளான் பண்ணிட்டீங்க. ஆனால் இங்கே என்ன நடந்தது? இங்கே வந்து என்ன நடக்கணுமோ அதுதான் நடந்தது. இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் ட்ரேட் எடுக்க போகிறீங்க. ஸோ கவனம், எப்போவுமே கவனமாக இருக்கும். மேலேருந்து காலையில் ஆரம்பிச்சோன்னா ஒரே ஃப்ரீ ஃபாலாக விழுந்த மாதிரி இருந்தது. ரிவர்சல் தெரியுதா இந்த இடத்துல? ரிவர்சல் கேண்டல், இது ஈவினிங் ஸ்டாரு, அந்த கேண்டல், இந்த கேண்டலு, ஸ்பின்னிங் டாப்பு, டோஜி, என்னென்னமோ பேர்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் ஞாபகமே வச்சுக்காதீங்க. ஜஸ்ட்டு சும்மா அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. அதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நிறைய நான் வீடியோஸில் சொல்கிறது உண்டு. ஸ்பைரல் பைண்டிங்லாம் நான் பார்த்துருக்குறேன். என்னுடைய சக ட்ரேடர்ஸ் வந்து ஸ்பைரல் பண்ணி வச்சுருப்பாங்க. என்னென்னா ஒரு கேண்டில் இந்த மாதிரி வந்து போட்டுட்டு இது வந்து doji, what is doji, doji எங்கெல்லாம் வரும் அப்படின்னு ஒரு பேப்பர் ஃபுல்லாக இங்கிலீஷில் எழுதி வச்சுருக்கோம். அதை படிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே மார்க்கெட்டில் வரும்போது அதை மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ என்ன தேவை? அனுபவம் தான் தேவை. சரியா? மேலேருந்து வேகமாக கீழே வந்தது, இந்த இடத்துல ரிவர்சல். ஏன் அப்படி சொல்கிறோம்? எவ்வளோ தூரம் எவ்வளோ வேகம், இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். செல்லர்ஸ்க்கான ஆர்வம் குறையிறது உங்களுக்கு இதில் வந்து தெரியுது. இந்த கேண்டிலில் இம்மீடியட்டாக பையர்ஸ் உள்ளே வர்றதும் உங்களுக்கு தெரியுது. எப்படி இந்த கேண்டில் எல்லா கேண்டிலையும் என்கல்ஃப் பண்ணி மேலே கொண்டு போய் வந்து முடிச்சிட்டான். அப்போது அடுத்த கேண்டில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சின்ன புல் பேக்கு அப்புறம் மேலே போயிடுச்சு, ஒரு சின்ன புல் பேக்கு அப்புறம் மேலே போயிடுச்சு. எப்படி மேலே போகும்? படிக்கட்டில் ஏறி போகும். இதான் லோ, அடுத்த லோ இங்கே இருக்குது, அடுத்த லோ இங்கே இருக்குது, அடுத்த லோ எங்கே இருக்குது? லோவே வந்து இந்த இடத்துல இருக்குது. அங்கே போய் தான் தடுமாறணும். நீங்கள் எங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? ஒரு வேளை ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த பாடி லெவலுக்கு வரும்போதே க்ளோஸ் பண்ணிடுவீங்க. ஒரு வேளை ட்ரேடு எடுத்திருந்தீங்க அப்படின்னா பாடி லெவலுக்கு வரும்போதே க்ளோஸ் பண்ணிவிடுவீங்க. ஏன்னா இதுக்கு மேலே போனாலும் பரவாயில்ல, போனால் போயிட்டு போகிறான், தப்பு கிடையாது, நமக்கு இது போதும். அந்த மாதிரி மனநிலையில் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணணும். இந்த இடத்துல என்ன குழப்பம் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம், 20, 25 நிமிஷம், 25 நிமிஷமாக மார்க்கெட் வந்து அங்கேயே நிற்கிது. நல்ல பையிங் இன்ட்ரெஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சது. எவ்வளோ தூரம் எவ்வளோ வேகம் நீங்கள் பார்க்கும்போது வந்து நல்லா போயிட்டு இருந்தது. அதே கீழே வந்து ரிவர்சல் கேண்டில் இங்கே வந்துருச்சு. அடுத்து மேலே போக முடியல, கீழே கொஞ்சமாக வந்துருக்குது, ஆனாலும் மேலே போகலை. திரும்பவும் மேலே போக ட்ரை பண்ணியிருக்கான், மேலே போகலை. செல்லர்ஸு அதிகமாக வந்திருக்கிறாங்க, கவனிச்சா தெரியும். இந்த ஸ்ட்ரெச்சிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்லர்ஸ் வந்து இங்கே வந்திருக்கிறாங்க, இங்கே வந்திருக்கிறாங்க, இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கிறாங்க. எதுக்கப்புறமா வந்திருக்கிறாங்கன்னு பார்த்தா நல்ல ஒரு போராட்டத்துக்கு அப்புறமா செல்லர்ஸ் வந்து அப்பர் ஹேண்டை வந்து எடுக்கிறாங்க. அப்போது பையர்ஸால் ரிவர்சல் கொண்டு போக ட்ரை பண்ணுறாங்க. இங்கெல்லாம் ரிவர்சல் கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்காங்க. எப்படி கொண்டு போயிருக்கிறாங்க? மேலே கொண்டு போயிருக்காங்க. இங்கே ரிவர்சல் ஆகி மேலே கொண்டு போயிருக்காங்க. இங்கே ரிவர்சல் ஆகி போக முடியல, அவங்களால கொண்டு போக முடியல மார்க்கெட்டை மேலே. அப்போ என்ன நடக்குது? ஒரு சின்ன புல் பேக்குக்கு அப்புறமா செல்லர்ஸு பயங்கரமாக டாமினேட் பண்ணி கீழே கொண்டு போயிருக்காங்க. ஏன் இது நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பை பண்ணவங்க எல்லாருமே இந்த இடத்துல இன்னும் கூட கொஞ்சம் மேலே போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கலாம்.
இந்த சின்ன ரிவர்சல் வந்தோடனே அவங்க எல்லாரும் வந்து ப்ராஃபிட்ஸை வந்து புக் பண்ணியிருந்துருக்கலாம். ப்ராஃபிட்ஸை புக் பண்ணுறாங்க, புதுசாக வந்து இந்த லெவல்ஸில் வந்து செல் பண்ணுறாங்க, எல்லாமே நடக்கிறதுனால வேகமாக கீழே வந்துருக்கு, வேகமாக தூரமாக கீழே வந்துருக்கு. இந்த புல் பேக்கை விட இந்த புல் பேக்கு நல்லா இருக்கா? நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்ப நேரமாக வந்து வெயிட் பண்ணியிருந்துருக்குது. அப்போ கூட வந்து செல்லர்ஸ் வந்து மேலே விடலை, கீழே வந்தாச்சு. இந்த லெவலை கட் பண்ணவே கூடாது. கட் பண்ணான்னா என்ன பண்ணுவான்? கீழே இப்படி வந்தவன் இப்படி போவான், இன்னொரு தடவை கீழே வந்து லோ வைப்பான், இன்னொரு லோ வைப்பான். இந்த மாதிரி படிக்கட்டில் இறங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குது? இந்த லோக்கு வரல. இந்த இடத்துலேருந்து ஒரு புல் பேக் வந்துட்டு கீழே வந்திருக்குது. ஆனால் கீழே வர முடியாமல் மேலே போகும்போது இதை கட் பண்ணி மேலே போயிருக்குது ப்ரைஸ். ஆஹா, மேலே போயிடுச்சு. இதை கட்டாயமாக கட் பண்ணும். கட் பண்ணான்னா மேலே ஓடிடுவான். எங்கே போவான்? இந்த ஹைக்கு மேலே போய் இன்னொரு ஹை வைப்பான். ஏன்னா அட்லீஸ்ட் இந்த லெவலுக்குனா வருவான். அடுத்து ஒரு சின்ன புல் பேக் அப்புறம் அங்கே போவான். ஆனால் அது எதுவுமே நடக்கலை. இந்த லெவலை கட் பண்ணால் தான் அது எல்லாமே நடக்கும். கட் பண்ணவே இல்லையே, அப்போ என்னாச்சு? கீழே வந்துட்டோம். ஸோ இது தொடர்ந்து வந்து இது வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஹையர் ஹை பண்ணுறானா, லோயர் லோ பண்ணுறானா, படிக்கட்டில் ஏறுறானா, படிக்கட்டில் இறங்குறானா. நீங்கள் கவனித்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணிடலாம். சரியா? இதான் நேற்று நடந்தது. அடுத்தது நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா call option put option. Call option put ஆப்ஷனில் நம்மளுக்கு ஒரு கன்சால்டேஷன் ரேஞ்சில் வந்து ப்ரைஸ் வந்து மேலே எங்கேயும் மேலே எங்கேயும் போயிட்டு இருக்குது. இப்போ பிரேக் ஆச்சுன்னா மேலே வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த பிரேக் ஆகாமல் அப்படியே வந்து நின்றுட்டு இருக்குது. என்ன பண்ணணும்? இதை கட் பண்ணணும். எந்த இடத்துல வந்து நேற்று ரிஜெக்ட் ஆகிருக்கான் தெரியுதா உங்களுக்கு? கட் பண்ணானா மேலே போயிடுவான். ஆனால் கட் பண்ணல. அதே மாதிரி இதை கட் பண்ணவே கூடாது. கட் பண்ணி கீழே போனான்னா நல்லா கீழே போயிடுவான். இது 1 ஹவரில் நீங்கள் அதை பார்த்தீங்க. இது கூட நீங்கள் புட் ஆப்ஷனும் 1 ஹவரில் தான் பார்க்குறீங்க. 48,000 நேற்று நம்ம பார்த்தது தான். அதே திரும்ப வந்து என்ன நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இதுவும் ஒரு கன்சால்டேஷன் ரேஞ்சில் தான் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா ஈஸியாக ட்ரேட் பண்ணியிருந்துக்கலாமே அப்படின்னு தோணும். ஆனால் அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். நிறைய நாள் நீங்கள் மார்க்கெட்டை கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா இதெல்லாம் ஈஸியாகிடும் உங்களுக்கு. எந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்கிறான், எந்த இடத்துல வந்து பிரேக் ஆகி போகிறான், எப்படி ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே ஈஸியாக மார்க்கெட்டே கற்றுக் கொடுக்கும், நீங்கள் கற்றுக்கலாம். நான் சும்மா ஜஸ்ட்டு கையை பிடிச்சி லைட்டாக மேலே தூக்கி விட்ற வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். நீங்கள் உங்கள்கிட்ட தான் கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். 500க்கு வரும்போதெல்லாம் கீழே வந்துருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு 150லேருந்து 180 ரேஞ்சுக்குள்ளார வரும்போது திரும்ப 500 போயிருக்கான். இதே தான் நடந்துருக்கு. திரும்ப அதே நடக்குமா? வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? பை ஆகி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஃபியூச்சர் மார்க்கெட்டு என்ன கண்டிஷனில் இருக்குது, ஒருவேளை அது ரிவர்சலாக வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நீங்கள் இந்த முடிவெல்லாம் பண்ணிக்கலாம். இதுவும் அதே தான், 5 மினிட்ஸில் போய் தான் நீங்கள் ட்ரேட் எடுக்கணும். நேற்று என்ன நடந்தது? முந்தா நேற்று வந்து ஒரு பெரிய ஃபால், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போயிட்டு மொத்தமாக வந்து கீழே வந்தது மார்க்கெட். இந்த மொத்தமாக வரும்போது நீங்கள் இந்த இடத்துல கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரு சின்ன புல் பேக்குக்கு அப்புறமா கீழே வந்துருக்குது. இங்கே ஒரு புல் பேக்கு கீழே வந்துருக்குது. இப்போ என்ன பண்ணணும்? மார்க்கெட்டு மேலே வரும்போது முதல்ல இந்த லெவலை கட் பண்ணணும். கட் பண்ணல, அங்கேருந்தே ரிவர்சல் ஆகிட்டான். அல்டிமேட்டாக இந்த லெவலை கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் மேலே போவான். அப்போ இந்த லெவலையே கட் பண்ண முடியாமல் நேற்று வந்து விழுந்துருக்குது மார்க்கெட்டு. இந்த அளவுக்கு கீழே போய் ஒரு லோவஸ்ட்டான். இப்போ மேலே வரும்போது திரும்ப வந்து இன்னும் இது ஹையை கட் பண்ணியே ஆகணும் மேலே போகிற மாதிரி இருந்தால். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப கீழே தான் வருவான். திரும்பவும் கீழே, திரும்பவும் கீழே, தொடர்ச்சியாக நடக்கும். சரிங்களா? banknifty புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் ஷார்ட்டாக சொல்கிறேன்னா ரொம்ப நேரமாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். கடகடன்னு மற்றதெல்லாம் கடகடன்னு பார்த்துருவோமா? Nifty trend line will act as a magnet அப்படின்னு நேற்று வீடியோஸில் வந்து பேசிகிட்டு இருந்தோம். Trend line will act as a magnet. எப்படி நம்ம வந்து பார்த்தோம், இப்படி மேலே வந்துருக்குது, அப்போ கொஞ்சம் ஒரு புல் பேக் வந்துட்டு மேலே வர வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் புல் பேக் வந்துட்டு மேலே வர வாய்ப்பு இருக்குது, ட்ரெண்ட் லைனுக்கு வந்துடும் அப்படின்னு பேசியிருந்தோம். என்ன பண்ணால் இந்த லெவல்லேருந்து, அதாவது இந்த ஹைலேருந்து இவ்வளோ தூரம் ஓப்பனிங்கே இங்கேருந்து நடந்துருக்குது, மேலே நல்லா மேலே வந்தால் ட்ரெண்ட் லைனை வந்து டச் பண்ணும். ஸோ எவ்வளோ கீழே போனாலும் சரி, ரிவர்சலாக ஆரம்பிச்சது அப்படின்னா ட்ரெண்ட் லைனுக்கு வந்துடும். Trend line will act as a magnet நடந்தது நேற்று. அதே நேரத்தில் நீங்கள் கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதே தான். இதில் வந்து உங்களுக்கான வாய்ப்பை வந்து பெருசாக கொடுக்கல. ஆனால் ஒரு பெரிய ஃபாலாக இருக்குது, ஒரு பையிங் கேண்டில். அடுத்து இது ரிவர்சல் நடந்துருக்குது. இந்த லெவலுக்கு கீழே கட்டாயமாக போகக்கூடாது. அவன் இந்த இடத்துலேயே ஒரு 15 நிமிஷமாக இருந்தான். அடுத்த 20 நிமிஷத்துலேருந்து கட கட கடன்னு மேலே போயிடுச்சு. மேலே வந்து ஒரு சின்ன புல் பேக்கு மேலே போயிருக்குது. அப்போது இந்த லெவல்ஸை எக்காரணத்து கொண்டு அவன் கட் பண்ணக்கூடாது. மேலே போகிற மாதிரி இருந்ததுன்னா, கீழே வர்ற மாதிரி இருந்தால் தான் இந்த லெவலை கட் பண்ணுவான். டக்குன்னு ஒரு லைனை வந்து போட்டுடலாம். ஒருவேளை இது இன்னொரு தடவை, அதாவது மேலேருந்து கீழே வந்தது, மேலே புல் பேக் கீழே வந்தது, மேலே புல் பேக் கீழே இப்படி வந்திருந்ததுன்னா இதெல்லாம் பர்ஃபெக்ட் பையிங் பிளேஸ். ஒன்றும் இல்லை, பயப்படவே தேவையில்லை. கீழே வந்து க்ளோஸ் வச்சானா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? லாஸை ஏற்றுக்கிட்டு வெளியில் வந்துடுவீங்க. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கணும். இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஜெயிச்சிருவீங்க. அதே மாதிரி புட் ஆப்ஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலேருந்து, அதாவது ப்ரீவியஸ் லெவலில் கரெக்டாக அந்த இடத்துலேருந்து மேலேருந்து விழுந்துருக்குறான், ஒரு புல் பேக்கு கீழே வந்துருக்குது. ஃபஸ்ட்டு முயற்சி, அதை மேலேருந்து கீழே வரும்போது வந்து பையர்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க ஃபஸ்ட் டைமு. ஆனால் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. செல்லர்ஸ் மறுபடியும் மார்க்கெட்டை கீழே கொண்டு போயிருக்காங்க. ரெண்டாவது முயற்சி சக்ஸஸ் ஆகிருக்கு. சக்ஸஸ் ஆகி எவ்வளோ தூரம் வந்திருக்குது? எக்ஸாக்டாக இங்கே தான் வந்திருக்கு.
அந்த இடத்துலேருந்து விழுந்துட்டான். விழும்போது புது லோ வைக்கக்கூடாது. இது ஆல்மோஸ்ட் புது லோன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா இது ஆல்மோஸ்ட் அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டு ரிவர்சல் ஆகிருக்குது, ஆனால் மேலே போகல. எப்போ இதை கட் பண்ணுறோன்னோ அப்போ தான் மேலே போவோம், அது வரைக்கும் போகவே மாட்டோம். சரியா? இது வந்து தொடர்ந்து வந்து நடக்குது. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். Sensex சொல்லவே வேணாம், இன்னும் ட்ரெண்ட் லைனுக்கு வந்து வர வேண்டியது இன்னும் பாக்கி வந்து இருக்குது. Trend line will act as a magnet. So கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டு இருக்குது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். midcpnifty எக்ஸாக்டாக இந்த லெவல்லேருந்து ரிவர்சல் ஆன மார்க்கெட்டு எக்ஸாக்டாக அந்த லெவலுக்கே வந்தது. இந்த லெவல்லேருந்து இப்படி வந்து போன மார்க்கெட்டு இப்படி கொஞ்சம் புல் பேக் வந்துட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எது வரைக்கும் போகணும்னா இது வரைக்கும் போகணும்னு பேசியிருந்தோம். இதை கட் பண்ணணும்னா மேலே போயிடும். இவ்வளோ நாளாக இந்த வீடியோவில், இவ்வளோ நேரமாக இந்த வீடியோவில் இதான் சொல்லிட்டு இருக்கேன். மேலேருந்து வரும்போது ஒரு புல் பேக்கு கீழே வரைக்கும் வந்துச்சு. மேலே வரும்போது இந்த லெவலை வந்து கட் பண்ணணும். எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து மேலே வந்திருக்கிறான். ஆனால் இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறமா இது 1 hour time ஃப்ரேமில் பார்த்துருக்கீங்க. 1 2 3 4 5 6 மணி நேரமாக அங்கேயே நின்றுருக்கான். தெரியுதா? இந்த இடத்துடைய பவர்ஃபுல்லான ஒரு இடம் அப்படிங்கிறது உங்களால் வந்து புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். இது நீங்கள் இன்னும் இப்படி இன்டர் கனெக்ட் பண்ணலாம். இப்படி கனெக்ட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆகிருக்கு, ரிஜெக்ட் ஆகிருக்கு, சப்போர்ட் எடுத்திருக்கு, சப்போர்ட் எடுத்திருக்கு, சப்போர்ட் எடுத்திருக்கு, அதனால் இந்த இடத்துல வந்து திரும்ப ரிஜெக்ட் ஆகுதுன்னு நீங்கள் அப்படியும் வந்து இன்டர்பிரேட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இதை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தான் பர்ஃபெக்ட் இன்டர்பிரிட்டேஷன். சரியா? இந்த இடத்த எப்போ கட் பண்ணதோ அப்போ கட் பண்ண. இப்போ மேலேருந்து கீழே இப்படி வந்துட்டு கூட மறுபடியும் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்போ அடுத்து எங்கே போய் நிற்கும்? இங்கே போய் நிற்கும். ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்து வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். அது மாதிரி finnifty, ஃபின் நிஃப்டியும் வந்து ஒரு கன்சால்டேஷன் ரேஞ்சுக்குள்ளார இருக்குது மார்க்கெட்டு. இந்த லெவலை கட் பண்ணணும், இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வைக்கணும். ஏன்னா ஆல்மோஸ்ட் இது வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அதனால் அவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி. அப்போ என்ன பண்ணக்கூடாது? இந்த லெவல்ஸை வந்து கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணாமல் மேலே போயிட்டு இருக்கோம், சமத்தாக அப்படியே போனோன்னா மேலே போயிடுவோம். சரிங்களா? நேற்று ஃபுல்லாக கன்சல்டேஷன். நேற்று நீங்கள் 5 minutes chart எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கன்சால்டேஷனில் தான் நடந்தது நேற்று மார்க்கெட்டு. இதுதான் ஹை. இந்த ஹைக்கு வந்தோன்னா ரிஜெக்ட் ஆச்சு. ஆனால் லோ இங்கே இருக்குது. லோவை கட் பண்ணால் மேலே வந்தால் என்ன பண்ணுவான்? இன்னொரு ஹை வைப்பான். இன்னொரு ஹை வந்து வச்சுட்டு அந்த லெவல்லேருந்து ஃபாலோ ஆரம்பித்தவன் லோவை அடுத்தடுத்து வந்து கட் பண்ணால் ஹைக்கு போக முடியாமல் கீழே வரைக்கும் வந்தது மார்க்கெட்டு. அதனால் வந்து அவன் பாட்டுக்கு வந்து கீழே வந்துட்டான். கீழே வரும்போது எக்காரணத்து கொண்டு இந்த லெவலை கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணவே இல்லை. மேலே போகும்போது என்னாச்சு? கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த லெவல் வரைக்குமே போச்சு. எப்படி போச்சு? படிக்கட்டில் ஏறி போச்சு. புதுசு புதுசாக ஹை பண்ணிக்கிட்டே போச்சு மார்க்கெட்டு. அப்போ அந்த இடத்துலேருந்து என்னாச்சு? மறுபடியும் படிக்கட்டில் இறங்கி கீழே வந்துட்டான். ஸோ 1 ஹவரில் நீங்கள் பார்க்குறதுக்கும் இந்த 5 மினிட்ஸில் போய் பார்க்குறதுக்கும் இவ்வளோ வித்தியாசம் வந்து இருக்குது. உங்களால் ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் 5 மினிட்ஸில் போனீங்கன்னா தான் ட்ரேட் பண்ண முடியும். இருக்கிற அந்த எப்படி சொல்கிறது, கேபிட்டலுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற அந்த மினிமம் கேபிட்டலுக்கு உங்களால் இதுதான் பண்ண முடியும். நான் இந்த மினிமம் கேபிட்டல் அப்படிங்கிறது 5 லட்சம் 10 லட்சம் அதை சொல்கிறேன் நான். சரியா? மினிமம்னா 10,000 அந்த மாதிரி போயிடாதீங்க. It takes lot of money. இதில் இது என்ன சார்ட்? இது கோல்டு. ஸோ கோல்டு வந்து ஆல் டைம் ஹையை நோக்கி போயிட்டே இருக்குது. இது ஆல் டைம் ஹையை போய் கண்டிப்பாக வந்து டச் பண்ணிவிடும். டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து ரிஜெக்ஷன் வந்து சின்னதாக லெவலில் இருந்தால் கூட அங்கேருந்து வந்து மறுபடியும் வந்து போய் இன்னும் வந்து ஹையர் ஹை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கேன் நான். அது வந்து கோல்டுடைய விலை வந்து ஏறிக்கிட்டு போய்கிட்டே இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ சின்ன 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 குவான்டிட்டிஸில் கிராம்ஸில் உங்களால் வாங்க முடியலனா கூட ஃபிசிக்கல் கோல்டு வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். இதோட ஸ்ட்ரக்சர் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நேற்று ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி வந்து ஹையர் ஹை பண்ணிச்சு. அப்புறம் ஒரு கட்டத்தில் ஹையர் ஹை பண்ண முடியல. இங்கேருந்து வந்து லோவை கட் பண்ண முடியாமல் போயிட்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் லோவை கட் பண்ணிச்சு. கட் பண்ணி கீழே வரும்போது தான் புது லோ வச்சான். ஒரு பெரிய ஃபாலுக்கு அப்புறமா ஒரு ரெக்கவரி, ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்து வந்தது. தெரியுது, கொஞ்சம் பெருசு பண்ணால் புல்லிஷ் கேண்டில் வந்தது. இந்த புல்லிஷ் கேண்டில் வந்தோன்னே இந்த இடத்துல எவ்வளோ நேரமாக நின்றுருக்கான் பாருங்கள் பேச்சுவார்த்தை. அப்புறம் என்ன பண்ணியிருக்கான், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய் இந்த ஹை காலையில் வைக்க முடியாத ஹைக்கு மேலே வரைக்கும் போய் லிக்விடிட்டி கிராப் மாதிரி பண்ணிவிட்டு அங்கிருந்து வந்து கீழே வந்துச்சு. எப்படி வந்திருக்கிறான், படிக்கட்டில் இறங்கி அவன் பாட்டு வந்துக்கிட்டே இருக்கிறான். எங்கே வந்தால் இந்த லெவல்லேருந்து ரிவர்சல் ஆக வாய்ப்பு இருக்குதா? நிறையவே இருந்தது, ஆனால் ரிவர்சல் ஆகலை. பெரிய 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 கேண்டில்ஸு. அதுக்கப்புறம் என்னாச்சு, ப்ரைஸு புதுசாக லோ வச்சான். ரிவர்சல் வந்துட்டு அதே பிரேக் அவுட் ஆன இடத்த வந்து ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே இவ்வளோ தூரம் வந்தது. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து மேலே வரும்போது வந்து லோவை கட் பண்ணாமல் எவ்வளோ தூரம் போயிருக்கான் பாருங்க. நீங்கள் என்ன கன்ஃபியூஷன் ஆனாலும் சரி, இந்த இடத்துல குழப்பமாக இருக்குதுங்க, ட்ரேடை வந்து விட்டுட்டேங்க, அப்படியே இப்படி அப்படின்னு நீங்கள் வந்து எதனா ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நடக்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக நடந்துடும். இந்த மாதிரி பர்ஃபெக்டாக நடக்கும்போது வந்து you can enter the trade. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால் ஆச்சு, இப்படி மேலே வந்துதா, கீழே வந்துட்டு மேலே வந்து இந்த லெவலை வந்து கட் பண்ணி மேலே போயிருக்கு. இது அப்படியே நீங்கள் banknifty போய் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன இருக்குது, ஒரு பெரிய ஃபாலாக இருக்குது, ஒரு ரிவர்சலாக இருக்குது, கீழே வரைக்கும் வந்துருக்குது மார்க்கெட்டு, இப்படி மேலே போயிருக்குது. இதை வந்து நான் இந்த வீடியோடைய பிகினிங்லேயே வந்து சொன்னேன், தெரியுதா? இதையும் இந்த கோல்டில் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்தையும் உங்களால் மேட்ச் பண்ண முடியுதா? மேலேருந்து விழுந்துருக்குது, மேலே போயிருக்குது, கீழே வரைக்கும் வந்துட்டு மேலே போயிருக்குது, கீழே வந்துட்டு மேலே லைனை போட்டிங்கன்னா இது என்ன அர்த்தம்?
Head and shoulder pattern. So இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ட்ரெயின் அப் ஆயிடணும். இது எங்கேயோ பார்த்தோமே அப்படிங்கிற அந்த சந்தேகம் உங்களுக்கு வந்து இருக்கணும். அங்கே வந்து இந்த மாதிரி ரிசல்ட் வர வாய்ப்பு இருக்குதானா இருக்க தான் செய்யுது. இந்த வீடியோவே இவ்வளோ நேரம் வந்து யார் பார்த்தீங்கன்னு தெரில. இது பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்படி தான் ரிலேட் பண்ணிக்கணும். ஓ, அப்போ இந்த மாதிரி, அதாவது இது இந்த மைண்டு உங்களுக்கு இந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு மைண்டில் வந்து ஏறிடணும். அதாவது இப்படி வேகமாக விழுந்துட்டு இப்படி வந்துட்டு இப்படி வந்தது அப்படின்னா கட் பண்ண வாய்ப்பு இருக்குது. கட் பண்ணிச்சுன்னா எங்கே போகும்? ஈக்குவலாக போயிடும். ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்க தேவையில்லை. இது வந்து இந்த மைண்டில் அப்படியே இதை வந்து ஏற்றிடணும். எங்கேயாச்சும் இந்த மாதிரி பார்த்தீங்க இதுக்கப்புறமா அப்படின்னா டக்குன்னு நீங்கள் ரெடி ஆகிடணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக மூமெண்ட்டை வந்துக்கிட்டே இருக்கும். கடைசியாக வந்து இருக்கிற லிக்விடிட்டி எல்லாத்தையும் கிராப் பண்ண போது வந்து வேகமாக மேலே போகும். இந்த வேகமாக மேலே போச்சுனாலே அங்கிருந்து வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையும் வந்து நீங்கள் பொறுமையாக பொறுமையாக வந்து ட்ரேடில் வந்து பார்த்து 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 கற்றுக்குவாங்க. முதல்ல கற்றுக்குவாங்க. என்னப்பா பண்ணுற? ட்ரேட் பண்ணுறேன். ட்ரேட் பண்ணுறியா? அதே ரொம்ப இது ரிஸ்க்கான பிஸ்னஸ்ன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா, ஆமாம் ரிஸ்க்கு தான். எவ்வளோ சம்பாதிக்கிறேன்? இல்லை, நான் சும்மா பார்த்துட்டு தான் இருக்கிறேன். தைரியமாக சொல்லுங்கள். பார்த்து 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 கற்றுக்கோங்க. இந்த காலேஜ் போகிற மாதிரி நினச்சிக்கோங்கன்னு சொல்கிறேன் நான். 2-3 வருஷம் எதுக்கு தான் காலேஜ் போனோன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி வந்து போயிருப்போம் நம்ம வாழ்க்கையில். சும்மா ஜாலியாக அப்படியே போக வேண்டியதான், கிளாஸில் அரட்டை அடிக்க வேண்டியதான், அப்படியே வர வேண்டியதான், கிரிக்கெட் விளையாட வேண்டியதான், விளையாண்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இந்த மாதிரி வந்து காலேஜுக்கு நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னா அந்த செமஸ்டர் வரும்போது தான் நம்மளுக்கு ஒரு பயம் வரும், பாஸ் பண்ணணுமேனு வந்து. அதுலேயும் ஒரு குரூப் வந்து சுத்தமாக அப்போ தான் விளையாடவே போவாங்க. அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. காசை விரயம் பண்ணாதீங்க. இல்லை பிரிண்ட் அடித்த மாதிரி இருக்காது. இது நீங்கள் பார்த்தீங்க crudeoil chart, இது பிரிண்ட் அடித்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. படிக்கட்டில் இறங்கி வர்றான்னா பர்ஃபெக்டாக இறங்கி வந்துக்கிட்டே இருக்கிறான், எந்த குழப்பமுமே இல்லாமல் கீழே வர்றான், தெரியுதா? இதில் போய் நம்ம பை பண்ணிவிட்டு அவஸ்தைப்படவே தேவையில்லை. எங்கே வந்திருக்கிறான்? இந்த லைனை போட்டு வச்சோம் நம்ம. இந்த லைனை பார்த்தோம், இந்த லைனை வந்து பிரேக் பண்ணி வந்துச்சு, இந்த லைனை போட்டு வச்சோம், இந்த லைனில் எக்ஸாக்டாக வந்திருக்கிறான். இங்கே வந்ததுனால இவன் மேலே போயிடுவானா? இல்லவே இல்லை. அப்போ எப்போ தாங்க மேலே போவான் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்? ஹையர் ஹை பண்ணணும். இந்த ஹையர் ஹை இந்த இன்டர்னலாக பண்ணால் பத்தாது. இந்த ஹைக்கும் இந்த லோக்கும் உள்ளுக்குள்ளார இந்த மாதிரி நடந்துட்டு இருந்ததுன்னா பிரயோஜனமே இல்லை. என்ன பண்ணணும்? இந்த ஹையை கட் பண்ணணும். எப்போ இந்த ஹையை 1 ஹவரில் வந்து கட் பண்ணி மேலே போய் இப்படி வந்து க்ளோஸ் வைக்கிதோ ப்ரைஸு, அவருமா என்ன பண்ணுவான்? கீழே வரும்போது இப்படி வரமாட்டான், இப்படி போக ஆரம்பிச்சிருவான். ஸோ இந்த லாஜிக்கை மட்டும் புரிஞ்சுக்கணும். இந்த லாஜிக்கை நீங்கள் எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ வந்து பர்ஃபெக்டாக ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. பர்ஃபெக்ட் இந்த சென்ஸ் எல்லா ட்ரேடும் ஜெயிக்க முடியாது. நீங்கள் எடுக்கிற ட்ரேடையும் அந்த ஃபெயிலியர் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு சிறந்த வெற்றியாளராக வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் என்ன பண்ணணும், நம்ம மார்க்கெட்டை கவனிக்கணும். முதல்ல ரொம்ப வந்து கவனிக்க வந்து பழகிக்கோங்க. என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னு நான் சொல்லும் போது வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து உங்களுக்கு தெரியலாம். இதை நீங்கள் தொடர்ந்து வந்து பார்க்க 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 தான் உங்களுக்கு வந்து புரியும். புதுசாக நீங்கள் வந்து இந்த சேனலுக்கு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக வந்து பிகினர்ஸ் கைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது நம்ம சேனலில். அதனால் அந்த பிகினர்ஸ் கைடு ப்ளேலிஸ்ட்டில் இருக்கிற வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மார்க்கெட்டை கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ எல்லோரும் வெற்றி பெற என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.